Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
குழந்தைகளுக்கு ஏற்படும் புற்றுநோய் பாதிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த அந்நோயால் உயிரிழந்த தனது குழந்தைக்கு முத்தமிடும் புகைப்படத்தை தாய் ஒருவர் வெளியிட்டுள்ளார். பிரித்தானியாவின் டூன்பிரிட்ஜ் வெல்ஸ் நகரத்தை சேர்ந்தவர் டான். இவர் மனைவி ஆலி ஃபேர்பிரேஸ். இவர்களின் மகன் டேனியல் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதில் குறை பிரசவத்தில் பிறந்தான். சில மாதங்கள் மருத்துவமனையில் கண்காணிப்பில் இருந்த டேனியல் மூன்று மாதங்களுக்கு பின்னர் வீட்டுக்கு அழைத்து செல்லப்பட்டான். டானும் ஃபேர்பிரேஸும் தங்கள் குழந்தையுடன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த நேரத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரலில் டேனியல் உடல் தோலில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அவனது பெற்றோர் உடனடியாக மருத்துவர்களிடம் கொண்டு சென்று காட்ட லுக்கீமியா ரக புற்றுநோய் திசுக்கள் டேனியின் உடலில் உருவாகியுள்ளது தெரியவந்தது. ஆனாலும் மருத்துவர்கள் எழுபத்தி இரண்டு சதவீதம் குழந்தையை காப்பாற்றி விட முடியும் என கூறியுள்ளனர். பிறகு டேனியலுக்கு நான்கு முறை கீமோதெரபி சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நேரத்தில் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நோய் முற்றியதன் காரணமாக பரிதாபமாக உயிரிழந்துள்ளான். டேனியல் சடலமாக மெத்தையில் கிடந்த நிலையில் அவன் தாய் ஃபேர்பிரேஸ் மகனின் தலையில் கடைசியாக முத்தமிட்டார். இது சம்பந்தமான புகைப்படத்தை தற்போது ஃபேர்பிரேஸ் குழந்தைகளுக்கு ஏற்படும் புற்றுநோய் பாதிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் வெளியிட்டுள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.